வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், காது கேளாதோருக்கான ஒரு வீடியோ வந்து நம்மக்கிட்ட வந்திருக்கு. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காது கேளாதோருக்கான suyavaram அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இது காது கேளாதோர் எல்லாருமே பல பங்கேற்று கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்கன்னா சென்னையில் திருவான்மியூரில் இது நடக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன்பதாம் தேதி ஜூன் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒன்பது மணிலேருந்து இது ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. காது கேளாதர் அத்தனை வரன்களும் ஆண்கள் பெண்கள் தவறாமல் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த இதில் வந்து நம்ம கொண்டு வர வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய புகைப்படம், ஆதார் அட்டை எல்லாமே ஜெராக்ஸு, அது மட்டும் இல்லாமல் I D card, deaf I D card, இது எல்லாத்தையும் நீங்கள் கொண்டு வந்துட்டு அங்கே பதிவு பண்ணிவிட்டு உங்களுடைய பயோடேட்டாவும் கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய வரன்கள் பிடித்திருந்தால் நீங்கள் வந்து அவங்கள வந்து தேர்ந்தெடுத்து மற்ற விஷயங்கள் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. காது கேளாதோர் ஆண் பெண் யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து அதில் கலந்துக்கணும், welcome you all அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ காது கேளாத செவித்திறன் குறையுடைய அத்தனை பேரும் இதில் கலந்துக்கிட்டு பயன்பெறணும் அப்படின்னு நம்ம சேனல் வழியாக நம்ம கேட்டுக்கிறோம். நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.